கும்பராசி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்ததெல்லாம் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றி என்று தான் சொல்லலாம். மனதுக்கு பிடித்திருந்த வார்த்தைகள் கூட இனிமேல் சொல்லுகின்ற காலம், அதாவது தவறுதலான வார்த்தை எதனா சொல்லிட்டா வம்பா புடுமோன்னு நினைப்போம். இனிமேல் சொல்லுகின்ற வார்த்தை கூட நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ள குடும்பத்தில் ஏற்படும் நல்ல அதாவது நம்ம குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறோன்னா அது இந்த ஏப்ரல் மாதமாக இருக்கட்டும் என்று தான் சொல்லுவேன் நான். ஏன்னா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஏப்ரல் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஒரு மனுஷன் இந்த ஏழரை சனி காலம் என்பது ஜென்ம சனி என்று எல்லாம் சில பேருக்கு நன்மையும் தந்திருக்கும் ஐயா. வாழ்க்கை துணை அமையும் அமைத்து வச்சிருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் இதுவரை இல்லாத ஒரு குடும்ப உறவு நம்மளுக்கு இதுவரைக்கும் திணிக்கலை, எனக்கு திருமணமே ஆகாது என்று சொல்கிறவங்க கூட இந்த கும்பராசிக்காரங்க இந்த முறை திருமண வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெறுந்த மாதத்திலே உச்சம் பெறுகிறார். இது வரைக்கும் ஃபிக்ஸ் ஆகாதவங்களுக்கு கூட இனிமேல் ஃபிக்ஸ் ஆகிடும் ஐயா. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் திருமண தடை விலக வேண்டும் என்பது என்னுடைய கருத்து சாமி. ஜென்மசனி நடைபெறும் பொழுதே அவங்களுக்கு திருமண பாக்கியங்கள் அனைத்துமே கெட்டுவிடும் ஐயா. சதய நட்சத்திரத்தை தொட்டுட்ருக்கார். சதய நட்சத்திரம் மாவட்டம், பூரட்டத்திய நட்சத்திரம் மாவட்டம், அவிட்ட நட்சத்திரம் மாவட்டம். இனிமேல் திருமண பாக்கியமும் சரி, செல்வங்கள் சேரக்கூடிய காலம், வண்டி வாகன போக்குவரத்து எல்லாமே கிடைக்க போதுங்கய்யா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இதுமேல் கிடையாது. நல்ல முன்னேற்ற பாதைக்கு இறைவன் நம்மளை அழைத்து செல்றதுக்கு இதுவே உகந்த காலம் என்று தான் எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல கேது பகவான். இந்த வம்பு வழக்குகளுக்கு மட்டும் ஜாமீன் போடுறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு ஈடுபடுறது, எக்ஸ்ட்ரா பிட்டிங்கான அளவுக்கு மீறி செலவுகள் செய்வது, இது மட்டும் மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். தனக்கு வருமானம் எவ்வளோ இருக்கோ அதை தாண்டி நாம் எந்த வேலையும் செய்யக்கூடாது ஐயா. மற்றபடி எந்த தொந்தரவும் உங்கள் வாழ்வில் ஏற்படாது. பெரிய முன்னேற்றத்தை அழைத்து செல்வார், கண்டிப்பாக அழைத்து செல்வார். கும்பராசி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்ததெல்லாம் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றி என்று தான் சொல்லலாம். மனதுக்கு பிடித்திருந்த வார்த்தைகள் கூட இனிமேல் சொல்லுகின்ற காலம், அதாவது தவறுதலான வார்த்தை எதனா சொல்லிட்டா வம்பா புடுமோன்னு நினைப்போம். இனிமேல் சொல்லுகின்ற வார்த்தை கூட நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ள குடும்பத்தில் ஏற்படும் நல்ல அதாவது நம்ம குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறோன்னா அது இந்த ஏப்ரல் மாதமாக இருக்கட்டும் என்று தான் சொல்லுவேன் நான். ஏன்னா சூரிய பகவான் அதில் 4 கிரகங்கள் அமர்ந்திருந்து நம்மளுக்கு சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இனிமேல் தடைகள் விலகும் என்று தான் சொல்லலாம். இது வரைக்கும் திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த கும்பராசிக்காரங்க திடீர் திருமண வாய்ப்புகள், இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும் சுவாமி. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு எல்லாமே கொடுக்க போகிறோம். இது எப்படி சொல்கிறதுனே தெரியாது. இது வார்த்தையை வந்து எப்படி சொல்லணும் முடியாது. ரெண்டாம் இடத்துல அனைத்து கிரகங்களும் 4 கிரகங்கள் கூடி இருக்கும்பொழுது சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தாலே நல்ல பண்பினை தரும் என்று தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு அமைப்பு. சுபர்த் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது, அடுத்ததாக சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல உச்சம் பெறுவதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பினை தரும் என்பதுதான். கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம். இதுவரை வேலையில் நாம் தெரிந்திருந்த, அதாவது கவர்மெண்ட் உத்தியோகத்துக்காக கேடிருப்போம். அந்த கவர்மெண்ட் உத்தியோகம் நம்மளுக்கு பகல் கனவாகவே இருக்குது. நம்ம கனவாக தான் காணிட்டுருக்கோம். அதை எடுத்து தொட முடியலன்றனா இனிமேல் வருகின்ற காலங்கள்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்க போகுதுங்க. எதை பற்றியும் கவலைப்படணும் அவசியமே இல்லை. பயப்படுற விஷயம் இல்லை. தொழில் சார்ந்த விஷயங்களை நல்ல மதிப்போடு வாழ போகிறாங்க கும்பராசிக்காரங்க. தொழிலாகட்டும், விவசாயமாகட்டும், விவசாயம் சார்ந்த விஷயங்களாகட்டும், இனிமேல் படிக்கட்டு எல்லாம், அதாவது தடையெல்லாம் படிக்கட்டாக மாறி நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. திடீரென்று அதிர்ஷ்டம், திடீரென்று சொல்லக்கூடிய அமைப்பு, வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம். நாம் ஒரு மாதத்துக்கு எங்கேனா வெளியூர் ஜாலியாக போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அமைப்பு கூட நீங்கள் ஏற்படுத்துவீங்க. கொஞ்ச நாளைக்கு இருப்போமே, ஏன் சும்மா இதுமாதிரி வேலை சார்ந்த விஷயங்களே செஞ்சு இருக்கணும்னா நாம் ஒன்று வெளியூருக்கு செல்லலாமே அப்படின்ற ஒரு கொள்கைக்கு நீங்கள் மாறக்கூடிய காலம் ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கெடுதலான விஷயங்கள் என்பது இனிமேல் கிடையாது. ஏன்னா அந்த மாதமே முடிஞ்சு போகுது. சுக்கிர பகவானும் அந்த கும்பராசியிலிருந்து வெளியே போயிடுறார். செவ்வாய் பகவானும் 24 தேதிக்கு அப்புறம் போயிடுறாரு. சூரிய பகவான் 14 தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு மாறுகிறார், உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், எல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இந்த பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும் என்றால் திருமணம் சார்ந்த விஷயங்களையும் நோய் நொடிகளை தீர்ப்பதற்குரிய ஒரு காலம் என்று தான் எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் நல்லதே நடக்கலை அப்படின்றவங்க கும்பராசிக்காரர் யாராக இருப்பினும் இந்த முறை கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள், ஆண்டு கிரகத்தை விட மாத கிரகங்கள் நல்ல வலிமை கொடுத்துருக்காங்க. ஒரு டைரக்ஷன் மாற்றுறதுக்கே இந்த மாத கிரகங்களே போதும். இந்த சூரிய பகவான் மேஷத்தில் உச்சம் பெறும்பொழுது திருப்பியும் இந்த குரோதி வருடம் பிறகுது உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் என்றால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லுவேன். ஏன்னா 4ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்து வித்தை என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போகிறார். வருகின்ற காலங்கள் அனைத்தும் தொழிலில் பெரிய முன்னேற்றத்தையும் தொழில் சார்ந்த விஷயங்களும் நமக்கு உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய காலம்தான் சுவாமி இந்த உலகம். பயப்படுற விஷயமே இல்லை. இது ஏப்ரல் மாதமே நாம் கண்கூடாக பார்க்கலாம். 2லே ராகு 8லே கேது என்று சொல்லக்கூடிய அமைப்பு. திடீர் விஜயம், அதாவது அதிகப்படியான ஆசைகளை தூண்டி விடுவார். அது மட்டும்தான் ஒரு பெரிய பிரச்சனை. மற்றபடி அந்த சறுக்குகள், அது நம்மளுக்கு அதிகப்படியான ஆசைகளை கட் பண்ணாவே போதுமானது சுவாமி. கும்பராசி பொறுத்த வரைக்கும் எதையும் அகல கால விரிக்காமல் இருந்தாலே போதும், எல்லா முன்னேற்றமும் நம்மளுக்கு தானாக வந்துவிடும். எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்லை, எல்லா முன்னேற்றமும் தானாக வந்துடும் சுவாமி. பயப்படுற விஷயமே இல்லை. இனிமேல் கடுகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய வெற்றி என்று தான் சொல்லுவோம். வீட்டுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள், அதாவது பொருள் வீட்டில் தேவையான அளவுக்கு வண்டி வாகனமோ ஏதேனும் வாங்குற மாதிரி பாக்கியம் இருந்தால் கண்டிப்பாக வாங்க தான் போகிறோம். வாகன சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் டூ வீலர் வாங்கலாம், கார் வாங்குவோம், கார் வாங்கலாம், வேறு என்ன பொருள் வாங்குற மாதிரி தான் கைகூடக்கூடிய காலம்தான் சுவாமி. எந்த விஷயத்திலும் இனிமேல் தடுமாறக்கூடிய காலங்கள் இல்லை. இனிமேல் நீங்கள் தடுமாறணும்னு அவசியமும் இல்லை சுவாமி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் அவங்க வீட்டில் செல்வங்களுக்கும் சரி, இனிமேல் உடல் உபாதைகளோ உடல் சார்ந்த விஷயங்களோ மருத்துவ செலவுகளோ இனிமேல் தரவே தராது.
சுப செலவுகள் என்று சொல்லக்கூடிய திருமண பாக்கியங்கள், அவங்க குழந்தைகளுக்கு நம்ம செல்வங்களுக்கு திருமண பாக்கியங்கள் செய்ய போகிறோம். வீடு வாசல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போகிறோம். நல்ல சொத்துக்கள், அதாவது அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஐயா வண்டி வாகனமாகட்டும் எல்லாமே நம்மளுக்கு இனிமேல் சொந்தமாக அமையப்போகுது சுவாமி. முதல்ல அதை தான் நாம் திருப்தி அடையணும். இது வரைக்கும் எல்லார்கிட்டையும் போய் கேட்டு கேட்டு நம்ம வாடகை வாங்கணும், நாமளே சொந்தமாக வண்டி வாகனங்களை வாங்கி கொள்ளலாமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகும். இந்த மாதம் அவையெல்லாம் எடுத்து செல்லக்கூடிய காலமாக அமையும் சுவாமி. பயப்படுற அதில் சின்ன சின்ன பழுதுகள் வரும், அந்த பழுதுகளை நீக்கக்கூடிய காலம் வரும். ஐயா அதை கண்டிப்பாக பழுது வரும், கண்டிப்பாக நீக்கி தான் போகிறோம். நம்ம அதை நீக்கி புதுமைப்படுத்த போகிறோம் சுவாமி. இந்நேரத்துக்கு இந்த பழைய வாகனத்தை கட்டி நழுதுன்னு இருக்கோம்னு சொல்கிறோமில்ல, அந்த பழைய வாகனத்தை எடுத்து விட்டு புதிய வாகனங்களை எடுத்து நாம் வாங்க போகிறோம். முக்கியமாக அந்த வாகனங்களை நாம் தேர்வு செய்து நம்ம கண் பார்வைக்கு நன்றாக இருக்க வேண்டும். போக்குவரத்து வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் இந்த கும்பராசிக்கு இப்பொழுது ஏற்படக்கூடிய காலம். அவங்களுக்கு தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த முறை அவங்கள உயர்வான நிலைமைக்கு எடுத்து செல்லும். இந்த முறை உயர்வான நிலைமைக்கு எடுத்து செல்லும். சதய நட்சத்திரம் மாவட்டம் புரட்டாதி இல்லை, சதயமும் சரி அவிட்டமும் சரி பெரிய முன்னேற்றத்தை காணும் என்று தான் நான் உறுதியாக சொல்லுவேன். வருகின்ற காலங்கள் பெரிய முன்னேற்றம் வரும் சாமி. தொழில் சார்ந்த விஷயம், கல்வி கல்வி சார்ந்த விஷயம், மருத்துவம் மருத்துவம் சார்ந்த விஷயம் ஆகட்டும், இந்த பேங்க் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சர் ஆகட்டும், இனிமேல் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, கனரக வாகனங்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் என்று தான் சொல்லலாம். இந்த கவனிப்பு என்று சொல்கிற மாதிரி இனிமேல் விஷயங்களே கிடையாது. கவனிக்கணும்னு அவசியம் இல்லை, கவனிப்பு தேர்வு தேவைன்னு அவசியமும் கிடையாது. நீங்கள் இதுமேல் எல்லாம் தொட்டதெல்லாம் பொண்ணு என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்து. ஐயா பகவான் தான், சனி பகவான் தான் எல்லாருக்கும். சனி பகவான் தான் எல்லாருக்குமே. அங்கே யாரும் வேறு யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, சனி பகவானால் தான் கண்ட்ரோல். கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடெல்லாம் விலகிடும். விடுங்க, அதெல்லாம் விடுங்க, ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றமும் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வதற்கு இது முதல் மாதமாக என்று கூட எடுத்துக்கலாம். ஏப்ரல் மாதத்துலேருந்து நாம் ஒரு வளையத்துக்குள் வரக்கூடிய காலம் சாமி. இனிமேல் தடைகள் விலகப் போகுது, பெரிய விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நமக்கு ஒவ்வொரு நாளும் பெரிய பெரிய முன்னேற்றமும் பெரிய பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய பாக்கியம்தான் சுவாமி. இனிமேல் பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு கிடையாது சுவாமி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வேண்டிக் கொள்ளக்கூடிய முருகப்பெருமான் அல்லது நாராயணன் என்று சொல்லக்கூடிய திருமந்திரத்தை மட்டும், அந்த ராம நாமத்தை பிடிச்சிங்க ஐயா. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகணுமா? அந்த ராம நாமத்தை ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, வேறு எதுவுமே தேவை. அந்த எப்பொழுதுமே சிவாய நம நமச்சிவாயம் சிவாய நம நம. ஏன்னா இந்த ஏழரை சனி காலம் என்பது யாருக்கும் பொல்லாத ஒரு காலம் ஐயா. நல்லவனையும் கெட்டவனாக மாற்றக்கூடிய காலம். கெட்டவனையும் இதை சாமியாராக மாற்றிடும். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, அவனை கெடுத்து சாமியார் ஆகி அவன் வாழ்னா இதுமாரி வேலையே வேணாம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு வரைக்கும் தள்ளிடும். வாழ்க்கை தரமெல்லாம் மாற்றி அமைச்சிடும். கோபுரத்தில் இருக்கிறவனை மண்ணை கப்பு வச்சிரும்.
வாழ்ந்தவன் கெட்டக்கூடாது என்பது தானே கருத்து. அந்த இறைவன் நாமத்தை சொல்லுங்க, நீங்கள் கெடவே போகவில்லை, கெடவே மாட்டீங்க சுவாமி. கும்பராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் நல்லதே நடக்கும் என்று வேண்டிக் கொள்கிறேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீமன் நாராயணன் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.